வணக்கம். இந்த சேனல் வழியாக நம்ம நிறைய விஷயங்கள், உடல் சார்ந்த விஷயங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ சமீபமாக வந்து அலோபதியோடைய தாக்கம் வந்து ரொம்ப ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. அதாவது மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் கட்டி அவங்க பண்ணுற அட்டூழியங்கள் வந்து மக்களை பொருளாதார நிலையில் கடுமையாக பாதிக்குது. தங்களுடைய பொருள்களை இழந்து, பணத்தை இழந்து மக்கள் வந்து ஏதோ ஒரு சாதாரண ஒரு சின்ன நோய்களுக்கு கூட பெரிய அளவில் பொருளை வந்து இழக்கிறாங்க, லட்சக்கணக்கில். சமீபமாக என்னுடைய நண்பர் ஒருவர் வெறும் வந்து மேலேருந்து விழுந்துட்டார். பணியிடத்தில் வந்து மாடியில் அவர் வேலை செய்கிற இடத்துல இருந்து மேலேருந்து கீழே விழுந்துட்டார். அவர் கை கால் முறிஞ்சிருச்சு. அப்புறம் இந்த எலும்பு ரிப்கேஜ், விலா எலும்பு இருக்கு இல்லையா, அங்கே சின்ன கிராக், இடுப்பில் வந்து கிழிச்சிருச்சு, சதை கிழிச்சிருச்சு. ஸ்டான்லிக்கு போனாங்க, அங்கேயே மாவு கட்டு போட்டு ஸ்டிச்சஸ் போட்டு அனுப்புனாங்க. ஆனால் அவங்களுக்கு அங்கே திருப்தி இல்லை. ஏன்னா அரசு மருத்துவமனை அப்படின்னாலே அவங்களுக்கான ஒரு எதிர் இது இருக்கு இல்லையா. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மரபு வழி மருத்துவராக நான் சொல்கிற வர்றது என்னென்னா, அந்த மாவுக்கட்டில் ஒரு பெரிய தவறு இல்லை. ஒரு மினிமமான லெவலில் மரபு வழி மருத்துவங்களுக்கு வராத மக்கள் அரசு மருத்துவமனையில் போகும்பொழுது ஓரளவுக்காவது அவங்களுக்கு அந்த ஒரு சின்ன பாதுகாப்பாவது இருக்கும். மருந்து மாத்திரைகள் வந்து கடுமையான மாத்திரைகள் அங்கே வழங்கப்படாது அப்படிங்கிற ஒரு என்னுடைய ஒரு அனுமானம். ஆனால் தனியார் மருத்துவமனைகள் பணத்துக்காக எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போவாங்க அப்படிங்கிறத இந்த ஒரு நிகழ்ச்சியே வந்து சாட்சி. இப்போ அந்த தனியார் அங்கே அரசு மருத்துவமனையில் அவங்களுக்கு திருப்தி இல்லை. பொதுவாக மக்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னாலே ஒரு ஒவ்வாமை, அது அவங்களுக்கு அந்த பிடித்தமாக இல்லை. அதெல்லாம் வந்து ஏதோ வசதி இல்லாதவங்க வேறு வழி இல்லாமல் போகிறதா வந்து அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தனியார் மருத்துவமனையை விட இங்கே தான் பாதுகாப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லை. அப்புறம் அங்கேருந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மியாட்டு கொண்டு போயிருக்காங்க. அங்கே வந்து இந்த மாவு கட்டெல்லாம் பிரிச்சுட்டு ஆப்ரேஷன் பண்ணணும். ஆனால் பில் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 12 லட்ச ரூபா, 12 லட்சம் அப்படிங்கிறத முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 12 லட்சம் ஆகிடும்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் மூலயமா அவங்க வந்து ஃபஸ்ட்டே கான்வர்சேஷன் நடத்தி அதுக்கப்புறமா அவங்க கொண்டு போய் அதுக்கப்புறம் 12 லட்சம்ன்றதை இது வரைக்கும் அவங்க செலவு பண்ணியிருக்கிறது வந்து 10 லட்சம் ஹாஸ்பிட்டலில் வாங்கியிருக்காங்க. டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சொல்கிற கதை. என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்கங்கே கிழிச்சு ஒட்டு போட்டிருக்காங்க, ஸ்டிச்சிங், அந்த வெல்டிங் பண்ணுறாங்க இல்லையா, டிங்கரிங், அது மாதிரி உள்ள ஸ்க்ரூ, போல்டு, நட்டு. மனித உடலுன்றது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு மிஷின் மாதிரி ஸ்க்ரூ போட்டு முடுக்கிறது, போல்டு வைக்கிறது, பிளேட் வைக்கிறதுன்னு உடம்பை வந்து அந்த அளவுக்கு கெடுத்திருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எலும்பு முறிவு இதை பற்றி நம்ம இன்னைக்கு பேசணுன்னா, இயற்கையாகவே வந்து எலும்பு முறிவை வந்து சரிப்பட்டக்கூடிய தன்மை இருக்குது. நம்ம முன்னோர்கள்லாம் வந்து பெருசாக ஒன்றும் வந்து எலும்பு முறிவுக்கு வந்து மாவு கட்டோ அந்த கட்டெல்லாம் போடுவாங்க. அவங்க போடுற கட்டு என்ன தெரியுங்களா? எலும்பு வந்து அசைவு கொடுக்கக்கூடாது, கை காலை வந்து அசைவு கொடுக்கக்கூடாது. எலும்பு முறிஞ்சிருச்சு, 2 எலும்பு முறிஞ்சிருச்சோ இல்லை கிராக் விட்டுருக்கோ இல்லை டிஸ்லோகேட் ஆகிருக்கோ, எந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் ஒட்டு சேரணும்னா அதுக்கு ஓய்வு கொடுக்கணும். இதுதான் அடிப்படை இல்லையா? வெளி உறுப்புகளுக்கு வெளி எந்த உறுப்பாக இருந்தாலும் தொய்வாக இருக்கும்போது, அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்போது ஓய்வு கொடுக்கணும். இப்போ பல்லு வலி வந்திருக்கு அப்படின்னா பல்லுல ஏதாவது பிரச்சனை இருந்தால் பல்லுக்கு ஓய்வு. பல்லுக்கு ஓய்வுனா என்னது? அதாவது கடிச்சு சாப்பிட்ற பொருள் இல்லாத நீராகாரமாக எடுத்துக்கணும். இப்போ வாயில புண்ணு வந்திருக்கு, இல்லை தொண்டையில் பிரச்சனை இருக்குன்னா பேசாமல் இருக்கணும், அது வாய்க்கான ஓய்வு. ஸோ எந்த இடத்துல ஏதோ ஒரு தொந்தரவு இருக்கும்போது அந்த உறுப்புக்கு வந்து ஓய்வு கொடுக்கணும். கண்களில் வந்து நம்ம வந்து சரியாக பார்க்க முடியல, இந்த விஷயத்தையாவது வாசிக்க முடியல, கண்ணு மறைக்குது, இல்லை கண்ணு வலியாக இருக்குது, கண்ணு உறுத்தலாக இருக்குது, கண்ணு வீக்கமாக இருக்குது, இது மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் கண்ணுக்கு கொஞ்ச நேரம் அந்த விஷயங்களை பார்க்காம ஓய்வு கொடுக்கணும். அமைதியாக கண்ணை மூடி இருக்கிறதோ ஒரு சில நேரங்கள் வந்து ஓய்வு கொடுத்தீங்கன்னா அது சரியாக போயிடும். ஸோ இப்படி தான் வந்து ஓய்வு கொடுத்தாதான் எதுவுமே சரியாகும். அப்போ அந்த கைக்கு வந்து அவருக்கு அடிபட்டிருக்கு, அதுக்கு வந்து அவங்க அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஓய்வு கொடுத்தாங்க. எப்படின்னா ஒரு சின்ன துணியை வச்சு ரெண்டு கட்டையை சப்போர்ட்டுக்கு இருக்கும், படுக்கும்போது இப்படி போது நம்ம வந்து அந்த கையில வந்து ஏதாவது அந்த இடம் சரியா விட்டாம போயிருக்காங்க. ரெண்டு மட்டைகளை ஒரு இங்க இல்ல காலா இருந்தாலும் அந்த பகுதிகளில் வந்து அவங்க சப்போர்ட் துணியை வச்சு அப்புறமா சீக்கிரமா அந்த எலும்பு போடும். அப்புறம் நான் விட்டுறக்கூடாது. வெளியில பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை பணியை செய்ய நம்ம பண்ணணும். உதாரணத்துக்கு இப்ப கண்ணுனா ஏதோ ஒரு சிகிச்சை சொல்றீங்க, அதைன்றது எங்களை பொறுத்த வரைக்கும் கிடையாது. அதை வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவ சிகிச்சை எடுக்கிறீங்க, கண்ணுக்காக சிகிச்சை கண் சரி. அப்போ கண்ணாடி அந்த பார்வை வந்து மருத்துவ சரியா செஞ்சு நம்ம ஆரோக்கியம் இருக்கா அப்படிங்கிறத முடியும். அப்போ வெளியில இருக்கிற எல்லா உறுப்புகளும், இப்போ கை உடஞ்சிருச்சு, கை சரியாயிடுச்சு, கூடிடுச்சு, எல்லாம் சரி. அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்? அந்த கை ஏதாவது ஒரு வேலை, அதனால சொம்பு கொடுப்பாங்க. புத்தூர்லலாம் போய் கட்டு கட்டினாங்கன்னா கட்டி முடிச்சு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கையில வந்து ஏதாவது ஒரு வெயிட் கொடுத்து தூக்குறது, நடக்கிறது, அசைவு கொடுக்கறது பண்ணும்போது தான் அது அது தன்னுடைய இயக்கத்துக்கு திரும்பும். நம்ம கை கூடிடுச்சுன்னு இப்படியே வச்சிருந்தா அது சரியாகாது. ஸோ அந்த கைக்கு வந்து அவங்க அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா அந்த மரக்கட்டையை வச்சு நல்லா கட்டி அந்த சரிப்படுத்தினாங்க. ஒரு சில நாட்கள்லையோ மாதங்கள் அது அடிபடுற தன்மையை பொறுத்து அது திரும்பி இயல்புக்கு திரும்பும். அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய பணியை செஞ்சாங்க. இதுதான். அதுவுமே அந்த காலத்தில் இருக்கிற அந்த கைக்கான பிரத்யேகமாக ஒரு சில வைத்தியர்கள் இதை செய்வாங்க. சில பேர் அது கிராமங்களில் இருப்பாங்க. அவங்க அந்த முறிஞ்ச இடத்த தொட்டு பார்த்து தடவி பார்த்து இது டிஸ்லோகேட் ஆயிருக்கா, இல்லை வந்து எலும்பு முறிஞ்சிருக்கா, இல்லை கிராக் விட்டுருக்கா, எந்த அடிப்படையில் இருக்குன்றத அதை தடவி பார்த்து அவங்க சொல்லுவாங்க. தடவி பார்த்து சொல்றதுங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க பெருசா. அங்கே இருக்க வெப்பம், அந்த சூடு. நான் ஏற்கனவே இந்த சூடை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதை நம்ம காய்ச்சல்னு இன்னைக்கு பேர் வைக்கிறோம். அது சாதாரண வெப்பம் தான். எந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா அந்த இடத்துல வெப்பத்தை கொடுத்து உடல் தன்னைத்தானே சரிப்படுத்திக்கிறதுக்கான ப்ராசஸ் தான் வந்து உடல் வெப்பம்.
அப்போ அந்த இடத்துல வெப்பத்தோடைய தன்மையை வச்சு அதை தங்களுடைய விரல் நுனியிலேயே அந்த விரலில் மட்டுமே உணர்ந்து அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட அந்த நுட்ப உணர்வு வந்து நம்ம முன்னோர்கள்கிட்டே நம்ம வைத்தியர்கள்கிட்ட இருந்தது, முன்னோர் வைத்தியர்கள்கிட்ட. அப்போ அந்த வைத்தியர்கள் வந்து தொட்டு பார்த்து தடவி பார்த்து சூட்டுடைய அளவை வச்சு இது வந்து முறிஞ்சிருக்கா எக்ஸாக்டாக கரெக்டாக எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சுருவாங்க. அது நகர்ந்திருக்கா இல்லை அது லேசான இதுவா இல்லை பெசகலா சதை பெசகலா எல்லாத்தையுமே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு உடலை வந்து அவங்க நுட்பமாக தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க அந்த மாதிரி ஆராய்ஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கட்டு போட்டு சரிப்படுத்தினாங்க.